ரெண்டு டைம்.
வந்துருக்கா தெரியும் பாப்பா. ஒரு தடவை வந்து வண்டலூர் ஜூ பிள்ளை மூடிட்டாங்க தெரியுமா?
அதான் சிச்சா. அப்புறம் ஒரு டைம் இந்த இதுக்கு வந்தோம். அதான் சிச்சா.
அதுக்கு முன்ன
மகாபலிபுரம் கூட போனோம்ல, ரெண்டு டைம் தான்.
அதுக்கு முன்ன ஒரு தடவை வந்தோம். சப்பானா பிறந்த நாள் ஒரு தடவை, அன்னைக்கு நைட்டு
அப்ப வரல தெரியல நம்ம. ஆ ஆமா சிச்சா, சபா அன்னைக்கு வந்துட்டு தான் மறுநாள் சஃபானாக்கு பர்த்டேக்கு ட்ரெஸ் கூட எடுத்து கொண்டாடணும் நம்ம.
மாவுளி.
உடனே மகாபலிபுரம் தான் அப்ப கூட போனோம் நம்ம. இங்க கூட விளையாடல, ஆனா மகாபலிபுரம் போயிட்டோம். மெரினா பீச்ல யாருமே நம்ம இறங்கல. நல்லா நடக்கிற புள்ள சபானா அப்ப.
நான் பாஞ்சு லட்சத்தை பணத்தை வச்சுக்கிட்டு இங்கே தான் படுத்துவேன். இந்த சோறு வாங்கணும்ல, அது பக்கத்தில் கணக்கெல்லாம் விசாரிச்சு மோமதினி பணம் கட்டுறது மூணு
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஃபர்ஸ்ட் லைவ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் நேரம் ஆனதுனால நம்ம கட் பண்ணிட்டோம். அதே லைவே வந்து பார்த்தீங்கன்னா திரும்பியுமே இப்போ நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
மணி. அதில் என்ன இருக்கு? அது அது போகணும் வந்து
சூப்பர். நான் சின்னமா போட்டோ வாங்க.
அது யாரும் கொண்டு போக மாட்டாங்க. வா.
வண்டி டிரைவர் நாங்க இருக்கு, ஒண்ணும் ஆகாது போ.
சரி, போனா போயிட்டு போன சூப்பர் வச்சுருவாங்க.
இதை புடிங்க மம்மி, நான் ஷாலை நல்லா பிடிக்கணும். அப்படியே ஐயோ அப்படியே அப்படி அழுத்தா எப்படி பிடிங்க?
இதெல்லாம் இங்கே இங்கே வந்து ஆட்டோ இதெல்லாம் போட்டோம்.
ஆ அது அங்க வந்து கருணாநிதி ம்.
அந்தாண்டு அங்கே அந்தாண்டு தெரியுதுல, அது இப்படி போய் அப்படி வர.
ஆ ஆமா.
அதனால தான் எல்லாரும் பார்க்க
அப்துல் கலாம் பதவியில இருந்து இறந்து அவங்க சமாதி கொஞ்சம்.
அவரு சந்தோஷம்.
செல்லெல்லாம் அங்க அலோட் பண்ண முடியாதுமா. இங்க பாரு, செல்ல அலோட் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும்.
ஆ அது மாதிரி அங்க செல்லு அலோட் கிடையாது அருங்காட்சியகத்துல.
எங்க ரபிக்கு சுவிட்ச் ஆஃப் பண்ணாத வந்து கேமரா தெரிஞ்சு போச்சு.
ரவி ஆ
கூப்பிட்டுங்கம்மா. ஏப்பா
ம் ஆ
எம்ஜிஆர் சொல்ல ஜெயலலிதா சொல்ல.
ஆ ஜெயலலிதா அம்மா. சரிம்மா, என் மாமியார் நிக்க வச்சு ஒரு போட்டோ எடுக்கணும்.
ஏ சமாளிக்க நிக்க வச்சு போட்டோ எடுத்துக்கலாமா? தலைகிட்ட நிக்க வச்சு போட்டோ எடுக்கலாம். மெயினா எந்த மாதிரி வந்துச்சு அந்த மாதிரி வந்து அப்புறம் வேணா நிக்க வச்சு போட்டோ. உங்க அம்மா என்ன சாப்பிட்டாங்கன்னா பழக்கம் தான் வாங்க
யாரு? அங்க
தள்ளு வண்டி எடுத்தாலும் அம்மா நாம தள்ளு வண்டி
வாங்க வாங்க. வராங்க வராங்க வாங்க.
ம்ஹும். வாங்க வாங்க சிரமா. அப்ப வேணா சொல்றேன் வாங்க, நம்ம போயிட்டு வருவோம்.
ம். எந்த ஆள் இருக்கிறாங்க? அதே எவ்வளோ தூரம் இருக்குமா? ம்.
அந்த பூ மாதிரி இப்படி போயிருக்குல்ல, அது அங்கதான் அவங்களோட நினைவிடம் இருக்கு.
ம். எம்ஜிஆர் சிவா ஜெயலலிதா.
ம்.
இங்கேயும் ஆள் போட்டு தான் கூட்டா போட்டா இல்லை.
ம்.
ஒத்துமா
வருவாங்க வாங்க.
முன்னாடி போயிட்டு போயிட்டாங்க.
ம். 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 நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்த வந்து நெருங்க போறோம்.
அவர் வச்சிருந்த கண்ணாடி புக்கு செருப்பு அவர் எம்ஜிஆர் என்ன நினைச்சாலும் அந்த இதுல இருக்குதாங்க. பூஜை எங்க இருக்குதா?
அங்க இருக்கு பாருங்க, மியூசியம்னு போட்டிருக்காங்கல்ல எம்ஜிஆர், அது உள்ளுக்கு தான் இருக்கு.
ஆ,
அந்த இதுல இருக்கு காம்பவுண்ட் உள்ளுக்கு.
இந்த இந்த ரைட் எடுத்தாங்க இல்லையா?
லைட் இல்ல மம்மி, இந்த கட்டிட மாதிரி கட்டியிருக்காங்கல்ல, ஆஹ் அது உள்ளுக்கு இருக்கு.
ஆ, வெள்ளத்து வெள்ளத்து போடுங்க.
அவங்க என்னென்ன பொருள் யூஸ் பண்ணாங்க, அவங்க இது பண்ணது போனது
கருணாநிதிக்கு எங்க இடம்?
அந்தாண்ட.
ம்
ம். அப்புறம் எல்லாம் அங்க போறாங்க வராங்கல்ல.
ம்.
சரி வாங்க, அவங்க வருவாங்க வாங்க.
யார் வருமோ வேண்டாம்.
ஏய் ரியா, போட்டு அப்புறம் நல்லா வராது. அப்புறம் என்ன பாருமா, அங்க அப்பா பாரு. இங்க பாரு மாமா, இங்க பாரு மாமா, நீ பாரு மாமா.
நம்ம எம்ஜிஆர் சாரோட சமாதி இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டோம். இதுதான் எம்ஜிஆரோட சமாதி. அதுக்கு முன்னாடிலாம் இந்த கேட் இல்லை மாமி, இந்த கேட் போட்டிருக்காங்க.
ம்
அது முன்னாடி அதில் காது வச்சு பார்த்தோம்னா அவங்களோட அந்த அலாரம் சவுண்ட் வந்து கேட்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இப்போல்லாம் இதில் இப்போ சுற்றி வந்து இந்த மாதிரி கேட் போட்டிருக்காங்களாட்டுக்கு. சபானா நான் சின்ன பிள்ளைய அழைச்சிட்டு வரப்ப சபானா இது மேலே ஏறிக்கிட்டான், ஏறி இதாயிட்டான்.
ம் விளக்கு.
அந்த அந்த விளக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.
இந்த ம்
ம் அணையவே அணையாது. இல்லை எங்கள் சின்னம்மா ஒருத்தவங்களை ஃபோட்டோ எடுக்க சொல்கிறேன். ஆ அந்த மேலே ம்
ம் ம்.
பாருங்க,
முதல் தமிழக முதல் மக்கள் திலகம் டாக்டர் எம்ஜிஆர் ராமச்சந்திரன்.
எம்ஜி ராமச்சந்திரன். அவரோட உண்மையான பேர் வந்து எம்ஜி ராமச்சந்திரன்.
ஆ ராமச்சந்திரன். ஏப்ரல் பதினேழு ஒன்று தொண்ணூற்றி ஏழு உலக உலக திரையுலகத்தில் மறைந்த அவர் பிறந்த தேதி அது.
ம்
இது மறைந்தது ஒன் இருபத்தி நாலு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் விமானம் தவறினது. இந்த ஜெயலலிதா
இந்தா கீழே.
வேர் வச்சிருக்காங்களா?
ஆ
எவ்வளோ அழகா செஞ்சுருக்காங்க பார்த்தீங்களா?
ம் இதே மாதிரிதான் அவங்களுக்கும் அந்த மாதிரி ஜெயலலிதா அம்மாவுக்கும் அந்த மாதிரி
ம் இந்த போலீஸ் எல்லாம் சுத்தம் பண்ணி கூட்டு கூட்டுவாங்களா இருக்குது.
டெய்லிக்கும் கூட்டி கூட்டி இந்த மாதிரி பூ இது பண்ணுவாங்க. சரி வரீங்களா அங்கே ஜெயலலிதா அம்மா சமாதி பார்த்துட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துக்குவோம். இல்லை காசு வந்து
அம்மா வருஷமே அம்சம் இருக்குது. இந்த பாரு.
ம். அதுக்கு முன்னாடி எல்லாம் இதுக்கு நான் தொட்டுலாம் பார்த்துருக்கேன். நாங்க வந்தப்ப இந்த கேட்லாம் இல்லாம இந்த மாதிரி இது உள்ளலாம் சுத்தி போய் எல்லாம் தொடுற போற. இப்ப இது வந்து எல்லாம் தொடுறாங்க போறாங்க எல்லாம் இது பண்றாங்கன்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க.
இது அமையாவே இருந்துச்சு.
ஆமா, அந்த விளக்கு அணையவே அணையாதாம், எரிஞ்சுக்கிட்டே இருக்குமா அந்த விளக்கு. இதாங்க எப்படி காத்தடிக்குது, ஆனா அணையவே இல்லை பார்த்தீங்களா?
அவரு
அந்த அம்மா ஒரு போட்டோ ஒன்று எடுச்சுனம்மா, நிக்க வச்சு நல்லா எடுங்களேன். நில்லுங்க வந்துட்டு திரும்பி நில்லுங்க.
ஏண்டா
திரும்பி நில்லு, திரும்பி நில்லு மாமி.
சேலையை கீழே இறக்கி விட்டு நில்லுங்க மம்மி. இங்க எம்ஜிஆர் சாரை பார்த்து இப்படி நிக்க வச்சு இங்க நின்னு எடு- இங்க நின்னு இப்படி எடுச்சணுமா?
இங்கே
இங்க பாருங்க, சிரிங்க.
போட்டோ போடுங்க.
ஐயோ அவங்க போயிட்டாங்க. இருங்க சார். ஆ இப்ப எடுங்க. ம் பாட்டி நிக்க வச்சு போட்டோ
கொஞ்சம்
உன்னை வேற லைவ்ல காமிச்சிட்டேன் வேற. தாத்தி இங்க நில்லு, இங்க பாரு.
திரும்பி நிற்க சொல்ல.
கேட் போட்டாங்க.
சிச்சா, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்தப்ப இந்த கேட் இல்ல, இப்ப போட்டிருக்காங்க இந்த கேட்டு.
லே திரும்பி நிற்க சொல்ல போட அடுத்தது அங்க போக வேண்டாமா?
தாத்தி இங்க திரும்பி பாரு.
ஆளை வேற வலிக்குது.
தாத்தி இங்க நில்லு, போட்டோ எடுப்போம் நில்லு.
இன்னும் கொஞ்சம் நவுந்து, இன்னும் கொஞ்சம் நவுந்துங்க, இன்னும் கொஞ்சம் நவுந்துரு, நவுறு இந்த பக்கம்.
ஆ
நீ நவுறு, உடனே நான் பிடிக்கணும்.
ஏன் சொன்னமா சிச்சால சிரி தாத்தி. ஆ பா.
இதை புடிங்க மாமி, இந்த தண்ணி. வா, நோஸ் கட் பண்ணி இருந்துச்சு.
ஆ செல்ஃபி எடுவா.
வா, சித்தாவும் சிரமமா போட்டோ எடுத்துட்டு வருவாங்க, நான் அழைச்சிட்டு வரேன்.
ஆமா,
நீ எப்படிம்மா ஏறுவ? நான் குஞ்சிருக்கணும் ஏறலாம்மா.
ஏ வா, ஜெயலலிதா அம்மா பார்க்கல,
என்னால் ஏற முடியாது.
பொறுமையா இது பண்ண.
அது வச்சு
சிச்சா வரலங்குது, இங்கே உக்காந்துருக்குறாங்குது. சிச்சா
தடவை
அதை பார்த்துட்டு நீ உக்காந்துக்கலாம் வா.
பார்த்துட்டு உனக்கு ஒரு நிம்மதி சந்தோஷம். என்னை அழைச்சிட்டு போய் என்ன காட்டணும்னு கேட்டீங்கல்ல, அதுக்குதான் வா.
கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்துக்க, கொஞ்சம் வா. நடக்க முடியலங்குது பாவம்.
ஒரு அம்மா டூருனா எம்ஜிஆர் தான் பார்க்கணுன்ட்டு அந்த அம்மா வந்து
விஜயகாந்தையும் எம்ஜிஆரையும் தான் பார்க்கணும் உள்ள வந்துச்சு.
அதெல்லாம் அவங்களுக்கு பார்க்கணும்னு ஒரு ஆசை.
அப்புறம் என்ன, இந்த ஜென்மத்துல பிறந்ததுக்கு மோச்சம் அடைஞ்சாச்சு.
ஒரு வா- ஒரு வாரம், ஐயோ ஒரு மாசம் எந்த அம்மாலாம் செத்துச்சோ தெரியல, அறுத்து சாவடிச்சிடும். நாங்க இங்க போனோம் அங்க போனோம் இவங்கள பார்த்து.
சின்ன படி தான்
படிலாம் பெருசு இல்லை, இறங்கு இறங்கிக்கலாம் இறங்கி. நம்ம வீட்டுல உள்ள மாதிரி பெருசுலாம் இல்ல. இந்த மாதிரி நீ பத்து படியில நூறு படி கூட இறங்கி ஏறலாம்.
ஆனா நாம வீட்டு அந்த படிக்கட்டை சரி பண்ண அதுக்கே அதுக்கு பாவம் தாத்திக்கு கால் வலி வந்துரும். ஆனா அந்த படிக்கட்டுல ஏறி இறங்குறது.
அப்படின்னு ஒரு தைரியத்தை வர வச்சுட்டு தான் இறங்க இறங்க மாட்டேன் நடக்க மாட்டேன்னா சொல்லக்கூடாது.
உனக்கு ஒரு அடி கூட வைக்க முடியும்.
சரி சரி போதும் போதும் விடு, எங்க போனாலும் சண்டை பிடிப்பேன்.
அதான் நானும் சொல்றேன், வா
அடி கூட வச்சுக்கோ.
நீ பாக்கணும்னு தானே சொல்றாங்க, வேற என்ன சொல்றாங்க வா.
நடக்கணும்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வரணும்.
தட்டாளிக்கிறாங்க அதை நினைக்கல.
உன்னால முடியாது முடியாதுன்ட்டு வருவேன். போய் பார்க்கணும்னு ஒரு எண்ணத்தோட வரணும். அப்பதான் சாமி
ஆனா இங்க நிறைய பிளேசஸ் எல்லாம் இருக்கு நல்லா சுத்தி பா- அவங்க கலைஞர் இது எங்க சிச்சா இருக்கு?
ஆகுற அந்த அந்த கட்டடத்துக்கு தானே
இதான லாஸ்ட்.
இந்த வெள்ளை கட்டடம் இருக்குல்ல, அந்தாண்ட
ஆஹ் நம்ம இப்படியே போலாமா? திரும்பி அப்படிதான் போகணுமா?
வேணாம்.
சுத்தி தான் போகணுமா?
வணக்கம்.
வேற வழி சிஸ்டர் உங்களால நம்மளால. ஆனா அந்த விஜயகாந்த் சமாதி இருக்கா, அவங்ககிட்ட போகல ஆட்டோமேட்டிக்காவே ஒரு மாதிரி மனசு கலங்குன மாதிரி, அது ஒரு மாதிரி எனக்கே கண் கலங்குன மாதிரி ஆயிடுச்சு. மக்களுக்காக, மக்களால் நான், மக்களுக்காக நான். அதான் லைவ் முடிச்சிட்டேன்.